மாமோய்.
சொல்டா பட்டுக்குட்டியே.
மாமோய், நம்ம கடையை ஆரம்பிக்கும் போது யாரும் நமக்கெல்லாம் பஞ்சு கொடுப்பாங்கன்னு நினச்சேன். இப்போ பாரு மாமோய், எம்புட்டு பேரு நம்ம கடையை நம்பி கொடுத்துருக்காங்கன்னு.
ஆமாண்ட தங்கம், நான் கூட நினைச்சேன் இந்த ஊர் பயலுகளாம் நம்ம பொழைக்க கூடாதுன்னு நினைப்பாங்கன்னு. பரவாயில்ல, எல்லாம் நம்மகிட்டே கொடுத்து இறக்கிட்டானுங்க.
மாமோய், நீங்கள் சொல்கிற மாதிரி வெளிநாட்டுக்கு மட்டும் இதை ஏற்றுமதி பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நம்ம விட்ட நகை மொத்தத்தையும் அப்படியே பிடிச்சிடலாம் மாமோய்.
விட்ட நகை என்னடா விட்ட நகை, இதுல மட்டும் மாமன் புடிச்சிட்டேன்னு வச்சுக்க, உன் வீடு இந்த ஊரையே விலைக்கு வாங்கிருவேண்டா.
இருந்தாலும் உனக்கு ஆசை தான் மாமோய். எங்கள் அப்பா அந்த வீட்டை கொடுத்துட்டு தான் மறுவேலை பார்ப்பாரு.
மாமனை அப்படிதான் நினைக்காதடா. மாமன் யார் தெரியுமா? பாரு, கூடிய சீக்கிரத்துல தொழிலதிபர் ஆக போறேன். உன் குடும்பமே என் காலில் வந்து விழ போகுதுடா. இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை எங்கிட்டு போனாலும் கிடைக்காதுன்னு.
மாமோய், நம்மளை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தணும் முன்னாடி நம்ம வாழ்ந்து கட்டணும் மாமோய்.
ஏண்டா, இந்த உலகத்துல உன் மாமே வேலை வெட்டி இல்லாத போது என்னை எவ்வளோ கேவலப்படுத்தினாங்க தெரியுமா? ஆனா இன்னைக்கு நான் ஒரு தொழிலதிபர் ஆயிட்டேன்னு ஊர்ல இருக்க எல்லாரும் ஐயோ வாங்கயா வாங்கயா உட்காருங்கய்யா, காப்பி சாப்பிடுறீங்களா, என்ன சாப்பிடுறீங்க, அப்படி இப்படின்றானுங்க. இப்ப தாண்டா தெரிஞ்சுது, நம்ம செய்யற தொழிலுக்கும் காசுக்கும் தாண்டா இந்த உலகத்துல மதிப்பு கொடுக்குறாங்க. வேலை வெட்டி இல்லாத போது ஒரு முத்தம் என்ன மதிக்கலடா, இன்னைக்கு ஊரே மதிக்குது, கொண்டாடுது.
இப்படியாப்பட்டவங்கள தான் மாமோய் நம்ம என்னைக்கு நம்பவே கூடாது.
நான் நம்ப மாட்டேனே, நான் என்னைக்கு நம்ப மாட்டேன். ஆதி வந்து என் கூட இருந்தாங்களே கஷ்டத்துலயும் நஷ்டத்துலயும் அவங்கள நம்புவேன். இந்த மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் துளி கூட நம்ப மாட்டேன். அண்ணே அண்ணே வாடா குமாரு, வண்டி எடுத்துக்கிட்டு போனா என்னாச்சு? அண்ணே, போன இடத்துல பெரிய மீனே புடிச்சிட்டு வந்திருக்கனே. மீனை புடிச்சிட்டு வந்திருக்கேன்னா கையில மீனையே காணோம்.
ஒருவேளை வெளியே இருக்குதோ? அப்ப இன்னைக்கு ராத்திரி மீன் குழம்பு தானே?
அண்ணி நீங்க வேற, நான் முக்கியமான ஒரு சங்கதியை சொல்ல வந்திருக்கேன். சொல்லி தொலை. அண்ணே, நானு வெளியே போனேனா? நீ தான் போன, இப்பதான் வந்துட்டியே, சொல்லு. அதுக்கப்புறம் அங்க என்னாச்சு தெரியுமா? அங்க என்னாச்சுன்னு எனக்கு எப்படா தெரியும்? உனக்கு தானே தெரியும் என்னாச்சுன்னு. ஷபா, இப்பயே கண்ணை கட்டுதே. கண்ணை கட்டுதுன்னா அங்கிட்டு ஓரமா போய் படுறா. சபா, முடியல. மண்டை முழுக்க எவ்வளவு முடிய வச்சுக்கிட்டு முடியலன்றியடா. நீ எல்லாம் மனுஷனா மனுஷனான்னு கேக்குற. வாயை மூடிட்டு கொஞ்ச நேரம் இரு, சொல்ல விடு. சேடா சொல்டா சொல்டா, கொஞ்சம் காமெடி பண்ணேன்டா, காமெடி வேணும்ல. ஏன் பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, வாயிலே மிதிச்சு போடுவேன். மரியாதை மரியாதை. இப்போ உன் அண்ணே ஓனர்டா, ஓனர். ஓனரு கீனருன்னு அங்க போகும்போது அந்த அண்ணி வீட்டுக்கு எத்தாப்புல ஒரு சொட்டமண்டை இருப்பாரே. ஆமா, ஆறுமுகம். அந்த ஆறுமுகம் இவங்க அக்கா வீட்டுக்கார்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா. அப்படி அவன் ரோட்ல வர போற எல்லாத்துக்கிட்டையும் தான்டா பேசுவான். அவன்கிட்ட பேசுறதுல என்னடா இருக்கு? இந்த மாதிரி பேசுனேன்னு நான் சொல்லவே மாட்டேயா, நான் பாட்டுக்கு கிளம்பி போயிருவேன். சரிடா சரிடா சொல்லும், கோவப்படாதடா, சொல்டா சொல்டா சொல்டா. அந்த ஆளு என்ன தெரியுமா பேசிக்கிட்டு இருந்தான்? அது எப்படி? நீ வாய மூடு, அடுத்து என்ன சொல்ல வருவேன்னு எனக்கு தெரியும், நானே சொல்லிட்டு போயிடுறேன்.
ஏதோ அண்ணியோட இடம் ரோட்டுக்கிட்ட இருக்குதாமா, 2 காடு. அதை பைபாஸ் போடுறதுனால கவர்மெண்ட் வாங்க போகுதாமா. அதுல லம்பா பணம் வர போகுதாமா. அவன் இப்பயே திட்டம் போட்டுட்டான். எப்படியும் சின்னவளும் ஓடி போயிட்டா, அவனும் வெளியூர்ல வேலை செஞ்சிட்டு இருக்கான். மொத்த காசையும் நம்மளே ஆட்டைய போட்டுடலான்னு முடிவு பண்ணிட்டான் அந்த ஆளு. அதைத்தான் உன்கிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
யார் வீட்டு காசை எடுத்து யார் வாங்கிட்டு போகிறது? அப்படியெல்லாம் முடியாது.
அண்ணி சரியான ஜகஜால கில்லாடி அந்த ஆளு. ஏதோ வேலைத்தனை பண்ண போறான் மொத்த பணத்தையும் ஆட்டைய போடுறதுக்கு. அதுக்குள்ள ஏதாவது பண்ணுங்க நீ, அதை சொல்லிட்டு போறதுக்கு தான் வந்தேன். இடத்துக்கு எவ்வளோடா பணம் வரும்? அண்ணே எப்படியும் 10 லட்சமாவது வரும்னே.
ஓ, வெள்ளம் திங்கிறது ஒருத்தன், விரல் சூப்புறது இன்னொருத்தனா? கஷ்டப்பட்டு அந்த காட்டில் வேலை செஞ்சது நாங்கள். அவன் சும்மா வந்துட்டு நின்றுட்டு தின்னுப்பிட்டு போவானுங்க. அவனுங்களுக்கு 10 லட்சத்தான் எங்கள் அப்பா கொடுப்பாரா? விட மாட்டேனே.
விடாதீங்க நீ, ஏதாவது முடிவு கட்டுங்க. அதை சொல்லிட்டு போறதுக்கு தான் வந்தேன்.
மாமோய், மொத்த பணத்தையும் அவன் அனுபவிக்கலாமா? விடலாமா நம்ம?
சரிடா பட்டுக்குட்டி, முடிவு பண்ணுவோம்.
ஷோ, ஆடி முடிச்சிட்டியாடி, போவா.
ஏம்மா, நானே என்னோட ஸ்கூல்ல இன்னைக்கு டான்ஸ் காம்படிஷன் இருக்குது, அதுக்கு தான் ஆடிக்கிட்டு காட்டிக்கிட்டு இருக்கேன். ஏதாவது குறை இருந்தா சொல்லுமா.
ம், நீ ஆடுறது மொத்தமாகவே குறையாத்தான் இருக்குது. இதில் இதுதான் குறைச்சல். அவன் அவன் நாளைக்கு சோத்துக்கு என்ன வழி பண்ணுறதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கு.
காஞ்சனா,
என்ன என்னைக்கு இல்லாத திருநாளா இந்த ஆள் வரும்போதே காஞ்சனான்னு அன்பாக கூப்பிட்டுக்கிட்டு வராரு. முகத்தில் இம்புட்டு சிரிப்போட, கையில் பையோட.
காஞ்சனா,
இங்கே தானே இருக்கேன், சொல்லுங்க.
என்ன வித்த காட்டிக்கிட்டு இருக்க? உள்ள போ.
நான் வித்த கட்டலப்பா, ஸ்கூல்ல டான்ஸ் காம்படிஷன் இருக்கு, அதுக்கு தான் ஆடி காட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஏற்கனவே வீடு ஆடிக்கிட்டு இருக்கு, இதுல நீ வேறயா? போங்கிட்டு. ஏ காஞ்சனா, என்ன ஆச்சு? முகமெல்லாம் வாட்டமா இருக்கு.
ஒன்றும் இல்லை. என்ன இன்னைக்கு என்னைக்கு இல்லாத திருநாளா சிரிச்சுக்கிட்டு வரீங்க?
டேய், எப்பயும் என் மனசுல எல்லாமே இருக்குடா. ஆனா என்ன ஏனோ தானோ அதுதான் அப்படி ஆகி போகுது.
ம்
இங்க பாடா செல்லம், உனக்கொசரம் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு.
என்ன இருக்குது?
உனக்கு பிடிக்குமேன்னு சொல்லி சேலை, அப்புறம் நீ தினமும் சமைச்சு சமைச்சு கை கால்லாம் வலிக்குது உடம்பெல்லாம் வலிக்குதுன்னு சொல்றியா, அதனால 3 பேத்துக்கு சாப்பாடு எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன்டா.
எல்லாமே வாங்கிட்டு வந்தீங்களா? இதுக்கெல்லாம் காசு என்கிட்ட கடனை உடனே வாங்கி அப்புறம் கடன்காரன் இங்கே வந்து கிளிப்பானே. தயவு செஞ்சு இதை கொண்டு போய் கொடுத்துருங்க. கஞ்சோ கூழோ நிம்மதியாவது குடிச்சிட்டு போகிறேன்.
பாத்தியா இப்படி பேசுற? உனக்கொசரம் ஆசை ஆசையா வாங்கிட்டு வந்திருக்கேன். நீ முச்சுக்கு முச்சுக்குன்னு சாப்பிடுவேன்னு சொல்லி அல்வாலாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்படி பேசுற பத்தியா?
இந்த ஆளை நம்ப முடியாதே. இவன் அல்வா வைக்கிறானா இல்லை எனக்கு ஆப்பு வைக்கிறானே தெரியாதே.
இந்தா புடி வாங்கு.
வாங்குறதுலாம் இருக்கட்டும், இதுக்கெல்லாம் காசு கேட்க மாட்டீங்களே.
ஏன்டா பட்டுக்குட்டி என்னை இப்படியே நினைச்சிட்டு இருக்க? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுடா. நீ போட்ட தங்கம், போ போ, எடுத்து வை, போ சாப்பிடு. உடம்பெல்லாம் பாரு எப்படி அழைச்சு போச்சுன்னு.
இன்னைக்கு தான் என் உடம்பு இழைச்சது உங்களுக்கு தெரிஞ்சதோ?
ஏய், என் மனசுக்குள்ள எல்லாமே இருக்குடா. ஆனா நீ என்ன தப்பா நினைக்கிற பத்தியா, அதுதான் மனசு வேதனையா இருக்கு. எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ.
ம், போகிறேன். இந்த ஆள் நெசமாக திருந்திட்டானா இல்லை வேற எதுவும் உள்குத்து கிழ்குத்து இருக்குதான்னு ஒன்றும் தெரியலையே.
எப்படியோ பொட்டாட்டிய மனசை மாத்துனா போதும், நமக்கானது நமக்கு கிடைச்சிரும்.
அம்மா அம்மா அம்மா. என்னம்மா, எதுவும் வேணுமா? எதுவும் வேணாமா. ஏம்மா? கடுப்பா இருக்குது எனக்கு. கடுப்பா இருக்கா? ஏண்டி? ஏம்மா, மாப்பிள்ளைன்னு ஒருத்தீங்க பாத்தீங்கல்ல, ஒரு ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டேங்கிறாரு. என்னோட நம்பரையும் பிளாக் பண்ணி வச்சிருக்காரு. பிளாக்கா? அப்படின்னா? நான் இனிமே அவருக்கு மெசேஜ் பண்ணா கூட போகாது, ஃபோன் பண்ணாலும் போகாது, அந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காரு. ஏண்டி அவர் அப்படி பண்ணி வச்சிருக்காரு? எனக்கு என்ன தெரியும்? அவரு பிளாக் பண்ணியிருக்காரு, உனக்கு எப்படி தெரியும்? என் ஃபோன்லேருந்து அவருக்கு ஃபோன் பண்ணா ரிங்கும் போல ஒன்றும் போல, ராங் நம்பர் ராங் நம்பர்னு வந்துட்டு இருக்கு. சரி, வாட்ஸ்அப்லேருந்து போனாலும் என்னை பிளாக் பண்ணி வச்சிருக்காரு. சரி, என் ஃப்ரெண்ட் கிட்ட ஃபோன் வாங்கி பண்ணா அதுலேருந்து ரிங் போகுதுமா. என்னடி சொல்கிற? ஏம்மா, உங்களை நம்பி தான் நான் நிச்சயத்துக்கெல்லாம் ஒத்துக்கிட்டேன். இப்போ மாப்பிள்ளை ஃபோன் கூட எடுக்க மாட்டேங்கிறாரு, என்கிட்ட பேச கூட மாட்டேங்கிறாரு. என்னடி இது? அந்த அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பார்த்தியா? இல்லை, அதெல்லாம் கூப்பிடலை. உன் மாமியாருக்கு ஃபோன் பண்ணி பேச வேண்டியதானே, என்ன ஏதுன்னு கேட்க வேண்டியதானே? இனிமேதான் யார்கிட்டயும் என்னால் எதுவும் போய் கேட்க முடியாதும்மா. என்னாடி நீ போன கொடு, நான் பேசுகிறேன். போனெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ நேர்லேயே போய் பார்த்துட்டு வா. என்னடி? சரி, உங்கள் அப்பா வேற இந்த நேரம் பார்த்து வெளியூர் வேற போயிருக்காரு. அப்பனே என்ன, நீயும் நானும் போவோம், என்னதான் முடிவுன்னு ஒரே இதை கேட்டு வருவோம். சரி, அப்போ நீ கிளம்பு, நம்ம போயிட்டே வந்துடுவோம். ம் சரிம்மா. என்னடா இது, நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தாரு, திடீர்னு இந்த ஆளுக்கு என்ன வந்துச்சு?
மாமியார் கிளவிக்கிட்டே என்ன சமைக்கிறது எதுன்னு கேட்டுக்குவோம். இல்லைன்னா நம்ம ஏதோ ஒன்று பார்த்து சமைச்சோன்னா அதுக்கும் வாழ் வாழ்னு கத்தும்.
நான் கூட நினச்சேன் அந்த அழகு பெத்த புள்ள கோட்டீஸ்வரி நம்ம வீட்டுக்கு மருமவளா வருவான்னு. அதுக்குள்ள இவளே வீட்டுக்கு வருவான்னு நான் என்ன கனவா கண்டேன். இந்நேரத்துக்கு என் மருமவ மட்டும் வந்திருந்தானா எப்படி இருந்திருக்கும்? நகை, பணம், சொந்த வீடு. நமக்கு அந்த குடுப்பனையே இல்லை போல இருக்கு. இந்த ஒன்றும் இல்லாதவளை கட்டிக்கிட்டு தான் அழுவணும் போல இருக்கு.
கிளடி, போதுன்ற மனமே பொன் செய் மருந்துன்னு சொல்லுவாங்க. அந்த போதுன்ற எண்ணமே உனக்கு வராதுல்ல? அப்படியே வர ஆத்திரத்துக்கு உன்னை இங்கேருந்து எட்டி உதச்சா என்ன? அப்படியே ஒரே ஒரு உத, நீ அப்படியே அந்த வானத்தை தாண்டி போய் விழுகணும். நேரத்துக்கு உனக்கு ஒரு மவ இருந்து அந்த மவளுக்கு இந்த மாதிரி ஒரு நிலமை வந்திருந்தா நீ எல்லாம் இப்படியா பேசுவ? ஆனால் உங்களுக்கு ஏழை விட்டு பொண்ணுன்னா ரொம்ப தான் இலக்காரம். ஏற்கனவே உள்ள தள்ளி கம்பி என்ன வச்சேன். நீ பேசு இனிமே ஏதாவது ஒன்று, மொத்தமாக உன்னை உள்ளேயே காலம் முழுக்க வைக்கிறேன்.
நம்மளுக்கு கொடுத்து வச்சது அவ்வளோதான். இனி யாரை சொல்லி என்ன ஆக போகுது போ.
பாவம் அவரு வேலைக்கு போயிட்டு வந்தவர் நிம்மதியாக ஒரு வா சோறு கூட சாப்பிடலை, வந்த உடனேமே கிளம்பிட்டாரு. ச்சே, மனசெல்லாம் கஷ்டமாக இருக்குது. புள்ள வீட்டில் ஆசையாக இருந்துட்டு வரலான்னு வந்தோம். அதுக்கு கூட அந்த கடவுள்கிட்ட கொடுப்பனா இல்லப்போ. ஏன் நீ குடும்பத்துலனா 1000 பிரச்சனை தான் இருக்கும். அதெல்லாம் பெருசு பண்ணிக்கிட்டு குடும்பத்தையே கூட்டிக்கிட்டு போறாரே, இந்த ஆள் மண்டையில் ஏதாவது இருக்குதா இல்லையா? அண்ணி கம்முன்னு இருங்க அண்ணி, அந்த ஆளு காதுல எது விழுந்துற போகுது? இல்லை நீ இந்த வயசுல என்னத்துக்கு அந்த கிழவிக்கு அம்புட்டு கோவம் வீட்டை விட்டு போற அளவுக்கு? என்னமோ போங்க, எதுவும் சொல்றதுக்கு இல்லை.
ஐயோ, மாப்பிள்ளை தூங்கி விழுகிறாரு, கீழே எதுவும் விழுந்துருவார் போல இருக்கே. இப்படி சாச்சுக்குவோம்.
மாப்பிள்ளைக்கு தான் கஷ்டம். அவங்க வீட்லேயும் பிரச்சனைனா ஓடணும், ஒடியாறணும், வேலை வெட்டியை பார்க்கணும். நம்ம தான் ஏதாவது ஒரு உதவி பண்ணணும். ஏம்மா சரியான அடியாம்மா.
என்னையே கழுத்தை பிடிச்சிட்டாயா? இவளை வீட்டை விட்ட பாவத்துக்கு என் கழுத்தையே பிடிச்சா நான் விடுவேனா? சும்மா சட்டு சட்டுன்னு வச்சு இழுத்துவிட்டேன்.
அந்த குடுப்பனையை பார்க்க நான் இல்லாம போயிட்டேனேம்மா, அதாம்மா எனக்கு கவலையா இருக்கு.
கவலையா இருக்க? இப்ப இருப்பா, நங்கு நங்குன்னு கொட்டுறே.
ஐயோ யாருடா அது? அம்மா தலையிலே கொட்டினது. அம்மா என்ன வலி வலிக்குது.
என்னப்பா என்ன ஆச்சு?
இல்லம்மா உங்ககிட்ட பேசிட்டு இருந்தேன்ல, யாரோ கொட்டின மாதிரி இருந்துச்சுமா.
யாரும் இல்லையேப்பா.
ஆ அதாம்மா பின்னாடி திரும்பி பார்த்தா யாரும் இல்லை. ஆ வலிக்குது.
ஏதோ பிரமையா இருக்கும், உக்காரியா.
ரம்மையா இருக்கும் இருக்கும். அப்புறம் உங்க பையன் வந்து கேட்டா என்னம்மா சொல்ல போறீங்க? உங்க மருமக வேற கோச்சுக்கிட்டு போயிட்டாங்க.
எவனுக்கும் பயப்படணுன்ற எந்த அவசியமும் இல்லைப்பா. நான் என்னத்துக்கு பயப்படணும்? நான் உண்மையை தானே பேசுனேன், நான் என்ன பொய்யவா பேசுனேன்?
அப்படின்னா உங்க பையனுக்கும் சேர்த்து 4 போடு போடுங்க.
போடுதானே போட்டுருவோம்.
ஏம்மா மறுபடியும் கொட்டி போட்டாங்கம்மா, மறுபடியும் கொட்டி போட்டாங்கம்மா.
என்னப்பா அது பின்னாடி யாரும் உள்ள கொட்டிவிட்டாங்க கொட்டிவிட்டாங்கன்ற?
அத்தாம்மா எனக்கு ஒன்றும் புரியல. ஒருவேளை வீட்டுல பேய் நடமாட்டம் இருக்குமோ?
பேயும் இல்லை பிசாசும் இல்லை, நீ ஒன்று பெற்று வச்சிருக்கிய அதுதான்.
டே பட்டவா, நீ தான் என்னை அடிச்சியாடா? என்ன ஆமாப்பா ஓமாப்பா உன்னைய.
புடிச்சுக்கோப்பா.
இல்லடா இல்லடா.
இந்தாங்கம்மா சாப்பிடுங்க.
ஏமா நீங்க சாப்பிடுங்கம்மா.
இல்லைம்மா சாப்பிடுங்க. எனக்கே பயமா வருதுமா, நீங்கள் வேற அடிச்சு புட்டீங்க. அதுவும் என் கூட பேசிகிட்டு இருக்க நேரம். உங்கள் வீட்டிலேருந்து வந்தவங்களும் என்கிட்ட சண்டைக்கு வந்துட்டா என்ன பண்ணுறது?
அதெல்லாம் எவனும் உங்ககிட்ட எந்த பிரச்சனைக்கும் வரமாட்டான். நான் பார்த்துக்குவேம்மா, நீ எதை பற்றி யோசிக்காத சரியா? உன் பேரே இதில் என்கிட்ட வராது.
ஷோ எனக்கு வேற பயமா இருக்குமா. ஷோப்பா.
அதெல்லாம் எதை நினச்சி நீ கவலைப்படாத. அடிச்சு துரத்துன நானே கம்முன்னு தான் இருக்கேன், நீ எதுக்கு பயந்துக்கிட்டு இருக்கிறவ? நீ அதை பற்றி யோசிக்காத, நான் பார்த்துக்கிறேன்.
அம்மா அம்மா அம்மா.
என்னடி பண்ணி வச்சிருக்க?
ஏம்மா அந்த இதுல அப்போ உனக்கு சேலை வாங்கிட்டு வந்துச்சுல, அதை நான் கட்டி பார்த்தேம்மா, எனக்கு சூப்பரா இருக்குல்ல.
இருந்து இருந்து இப்போத்தான் அந்த மனுஷன் எனக்குன்னு ஒன்று வாங்கிட்டு வந்தாரு, அது பொறுக்கலையா?
ஏம்மா எப்படிம்மா சூப்பரா இருக்க?
ரொம்ப அழகா இருக்குடி, இரு வாரேன். உங்க அப்பனே என்னைக்கு இல்லாத திருநாள இப்பதான் ஒரு சேலை எனக்குன்னு வாங்கிட்டு வந்திருக்காரு, அது பொறுக்கலையா உனக்கு? கழட்டி வகிரி ஒழுங்கா, இல்லைன்னு வச்சுக்க வெளுத்து கட்டி போடுவேன்.
ஐயோ அப்பா காப்பாத்துப்பா.
கலட்டினா ஓடுறியா? ஏய் எம்மாடி காஞ்சனா, என்ன அம்மாவோட சத்தம் கேக்குது? காஞ்சனா என்னமாச்சு, ஏமா அழுதுகிட்டு வர? போச்சுடி, எல்லாம் போச்சுடி. அந்த கிழவி என்ன வீட்டை விட்டு துரத்திட்டாடி. போச்சுடி, எல்லாமே போச்சுடி.
என்ன நம்ம மாமியாரோட சத்தம் மாதிரி இருக்கு?
என்னம்மா சொல்ற? அந்த கிழவி உன்னைய வீட்டை விட்டு துரத்திடுச்சா? நீ எதுக்குமா வீட்டை விட்டு வெளியே வந்த? நடு ரோட்ல வச்சு என்ன அடிச்சு மான மரியாதையெல்லாம் வாங்கிட்டாடி. இதுக்கப்புறமா அந்த வீட்டுக்கு நான் போக மாட்டேன்டி.
ஐயோ அத்தை, என்னங்க தாச்சு?
எனக்கு எங்க அப்பா ஏன் அம்மாவை அடிச்சு வீட்டை விட்டு துரத்திடுச்சாங்க.
ஐயோ என்ன சொல்றீங்க?
ஆமா மாப்பிள்ள, நம்ம குடும்பத்தை பத்தி அவன் கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருக்கா மாப்பிள்ள. ஏன் இப்படி பேசுறேன்னு தான் கேட்டேன். அதுக்கு என்ன அடிச்சு எட்டி உதச்சு
நடு ரோட்ல வச்சு என் மான மரியாதையெல்லாம் வாங்கிட்டா மாப்பிள்ள. அதான் வீட்டை விட்டு வந்துட்டேன் நான்.
ஐயோ, இவ்வளவு தூரம் ஆயிப்போச்சா? ஐயோ, மாமா எங்க அத்தை?
அவர் இந்த சந்தோஷ வீட்டுக்கு போயிருக்கா அப்படி.
சந்தோஷ் வீட்டுக்கு போயிருப்பாரு, சொல்லக்கூட இல்ல.
என்கிட்ட சொன்னாங்கங்க, நான் தாங்க உங்ககிட்ட சொல்லல.
ஏத்த இப்படி அவர் அங்க கிளம்புறாருன்னா நீங்க இங்க வர வேண்டியதானே? நாங்க என்ன பார்க்க மாட்டோம் வைக்க மாட்டோம் ஏதோ ஒண்ணு சொல்றோமா வைக்கிறோமா?
நம்ம புருஷனா இப்படி பேசுறாரு? நம்ம புருஷன் இப்ப மாறிட்டாரு நெசமா?
இங்க ஒரு காஞ்சனா, காசு ஒரு 200 ரூபா கொடு, நான் போய் இப்பயே கறியெல்லாம் எடுத்துட்டு வரேன். அத்தை வந்திருக்காங்க, வராதவங்க இத்தனை நாள் கழிச்சு, அவங்களுக்கு ஏதாவது வாய்க்கு ருசியா சமைச்சு கொடுப்போம். சாப்பிட்டீங்களா அத்தை?
இல்ல மாப்பிள்ள, அவ அடிச்சு தொட்டுனதுக்கு அப்புறம் நான் எப்படி அந்த வீட்டுல சாப்பிடுவேன்? நான் வந்துட்டேன் மாப்பிள்ள.
ஐயோ அத்தை, சாப்பிட முடியல கூட. நீங்க இனிமே அங்க போகணுன்ற அவசியம் இல்லை அத்தை. எத்தனை வருஷமா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன் அத்தை. மருமகனா யாரு? இன்னொரு மகன் தான். உங்களுக்கு என்ன பண்ணணும் ஏது வேணும்னு சொல்லுங்க, நான் வாங்கிட்டு வந்து போட்டு எல்லாமே பாக்குறேன் வைக்கிறேன்.
சரிங்க மாப்பிள்ள. நிஜமாவே என் புருஷன் மாறிட்டாரு.
என்ன காஞ்சனா அப்படியே பாத்துட்டு இருக்க? நம்ம அத்தை வந்திருக்காங்க, அவங்களுக்கு எதுவும் செய்யாம அப்படியே நின்னுட்டு இருக்க. ஓ, வெங்காயம் தக்காளியில உரி, நான் போய் சீக்கிரம் அவங்களுக்காக எதை எடுத்துட்டு வரேன்.
ம் சரிங்க.
எல்லாம் நம்ம நினைச்ச மாதிரி நடந்துகிட்டு வருது. சரியா பக்கம் தான் போய்கிட்டு இருக்கோம். அப்படியே பிடிச்சி நேக்கு பிடிச்சி போயிட வேண்டியதான்.